மண்டல பூஜையை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் குவிந்து வருவதால் மலைப்பாதை முழுவதும் பக்தர்களின் தலைகளாக காட்சியளிக்கிறது. சபரிமலையில் மண்டல பூஜை நாளையுடன் நிறைவடைய உள்ள நிலையில் இன்று அதிகாலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்தபடி உள்ளனர். இதனால் கூட்டத்தை கட்டுப்படுத்த அப்பாச்சிமேடு பகுதியில் 18 ஷெட்டுகளில் பக்தர்களை காக்க வைத்து அனுப்பி வருகின்றனர். சன்னிதானத்திலும் கூட்டம் மிக அதிகமாக உள்ளதால் 15 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஐயப்ப பக்தர்களுக்கு தேவையான அத்தியாவசிய ஏற்பாடுகளை தேவசம் போர்டு ஏற்படுத்தவில்லை என்று பக்தர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். உணவு வசதிகள் செய்யப்படாததால் சிறுவர் சிறுமியர் அவதிக்கு ஆளானதாக பக்தர்கள் கூறுகின்றனர்.
சாமி தரிசனம் நல்லா இருந்ததுங்க. கூட்டம் தான் உள்ள போக முடியல, பிடிச்சி அடிச்சு அடிச்சு வைக்கிறாங்க. போலீஸ்காரங்களாம் அவங்க பாட்டுக்கு மாட்டை அடித்த மாதிரி அடிச்சு ஓட்டுறாங்க சாமி சரணம்.
இந்த நாங்கள் 24 வருஷமாக பக்கம் வந்தோம். இந்த வருஷத்துக்கு வந்தோங்க. இந்த முந்தா நாள் நைட்டு ஏறுனதுங்க. 1.5 நாள் நின்று கியூவில் நின்று போய் சாமி பார்க்குறோம். இந்த சின்ன சாமிகளை கொச்சி சாமிகளை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் எப்படி சாப்பாடு வசதி வந்து இல்லை. 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஓட்டி ஓட்டி பட்டியல் அடைச்சிட்றாங்க. அந்த சாமிகளுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுங்க? வண்டி பார்க்கிங் போகிறதுக்கு எங்கேயுமே எருமையில் இல்லை, எங்கேயுமே இடம் கிடைக்க மாட்டேங்குது. போகிறதுக்கு வரதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
இந்த முறை எருமேலியில் சுமார் 12 மணி நேரம் பார்க்கிங்கில் அடைத்து வைத்து நம்மளுடைய டிராவல்ஸ் வண்டிகளை ஒன்று கூட அலோவ் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நிலக்கல்லேருந்து பஸ்ஸு நைட்டு ஃபுல்லாக குழந்தை குட்டியமாக நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். இந்த குழந்தைங்களுக்கு இந்த கேரளா கவர்மெண்ட் கொஞ்சம் கூட இது பண்ணுறதில்ல. காட்டு மிராண்டி மாதிரி அடித்து விரட்டுறாங்க. இந்த மாதிரி அங்கங்கே அடித்து அடித்து கூண்டில் அடித்த மாதிரி அடித்து தரிசனம் பண்ணுறது கஷ்டம். ஆனால் வரலாறு காணாத கூட்டம். இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த கேரளா கவர்மெண்ட் சரியான முறையில் பண்ணலை.
தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து 80,000 முதல் 90,000த்திற்கும் மேற்பட்டோர் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நாளை மண்டல பூஜை நிறைவடைய உள்ள நிலையில் சபரிமலையில் இன்று மாலை சுவாமிக்கு 420 சவரன் தங்க அங்கி அணிவிக்கப்பட்டு தீப ஆராதனை நடைபெற உள்ளது. இதற்காக கடந்த 23ஆம் தேதி காலை ஆரன்முள பார்த்தசாரதி கோவிலில் இருந்து புறப்பட்ட தங்க அங்கி ஊர்வலம் இன்று பிற்பகல் 1:30 மணிக்கு பம்பை வந்தடையும். அங்கிருந்து மாலை 3 மணிக்கு மீண்டும் சன்னிதானம் எடுத்துச் செல்லப்படும் தங்க அங்கி மாலை 6:30 மணியளவில் சுவாமிக்கு சாத்தப்பட்டு தீப ஆராதனை வைபவம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து படி பூஜைக்கு பின்னர் கோயில் நடை சாத்தப்படும். 2 நாட்களுக்கு கோவில் வளாகங்கள் சுத்தம் செய்யப்பட்டு வரும் 30ஆம் தேதி மீண்டும் சபரிமலை ஐயப்பன் சன்னதி திறக்கப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.